வணக்கம். இது Tamilwin காலை நேர பிரதான செய்திகள். இனி தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கிச்சூடு கொலைகளுக்கு பின்னால் படையினர், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். சுமந்திரன் அழைப்பு விடுத்த கடையடைப்பு, தமிழரசின் பிரித்தானியா கிளை கடும் எதிர்ப்பு. 2 வயது குழந்தைக்கு எமனான தேங்காய், மனதையுருக்கும் சோக சம்பவம். கொழும்பு துறைமுகத்தில் அமெரிக்காவின் போர்க்கப்பல். உப்பு கொள்கலன்களை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை. யாழ் நல்லூர் ஆலயத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல், பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. அனுர அரசை கவிழ்க்க பீரிஸ் வீட்டில் சூழ்ச்சி, மனோ கணேசன் வெளியிட்ட தகவல்.
தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நடந்த துப்பாக்கி சூடு, கொலைகள் மற்றும் போதைப்பொருள் கடத்தல் வலையமைப்புகளில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளைச் சேர்ந்த பலர் நேரடியாக ஈடுபட்டுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது.
இது தொடர்பாக காவல்துறை, புலனாய்வு அமைப்புகள் மற்றும் முப்படைகள் தனித்தனியாக உள்ளக விசாரணைகளை தொடங்கியுள்ளன. மேலும் குற்றங்கள் குறித்து காவல்துறையினர் விசாரணை நடாத்தி வருகின்றனர். இந்த பாதுகாப்பு படை உறுப்பினர்கள் துப்பாக்கி சூடுகளில் பங்கேற்றது, குற்றவியல் குழுக்களுக்கு துப்பாக்கிகளை வழங்கியது, போதைப்பொருள் மற்றும் துப்பாக்கிகளை கடத்தியது போன்ற குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகியுள்ளனர். விசாரணை முடிந்ததும் சந்தேக நபர்கள் உடனடியாக கைது செய்யப்பட உள்ளனர். காவல்துறை மற்றும் இராணுவத்திடமிருந்து ஆயுதங்களை கடத்தி ஈடுபட்டவர்கள் மற்றும் விடுதலை புலிகளால் அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்ட துப்பாக்கிகளை முகாமில் இருந்து கடத்தல்களை செய்தவர்கள் பற்றிய தகவல்களும் வெளியாகியுள்ளன. சமீபத்தில் நடந்த பல குற்றங்களுக்கு தகவல்களை வழங்குவதில் ஈடுபட்ட பல பாதுகாப்பு படையினர் பற்றிய தகவல்களும் கிடைத்துள்ளது என அதில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கு தழுவிய கடையடைப்புக்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானியா கிளை ஆதரவை வழங்கவில்லை என இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானியா கிளை தெரிவித்துள்ளது.
பிரித்தானிய கிளை வெளியிட்ட ஊடக அறிக்கையிலேயே இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. முத்தையங்காட்டு பகுதியில் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்ட குடும்பஸ்தருக்கு நீதி கோரி கதவடைப்பு போராட்டத்தில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கதவடைப்பு போராட்டத்திற்கான அழைப்பு முறையானது நடைமுறை ஒழுங்குகளை பின்பற்றாமல் விடுக்கப்பட்டுள்ளது. கட்சியின் பதில் தலைவர் மற்றும் பதில் பொதுச் செயலாளர் ஆகிய இருவரும் தனிப்பட்ட முறையில் இந்த அழைப்பை விடுத்துள்ளனர். கட்சியின் உட்புற ஆலோசனைகளையும் ஏனைய கட்சிகள், வர்த்தக சங்கங்கள், தொழிற்சங்கங்கள் போன்ற பொது அமைப்புகள், சிவில் சமூக அமைப்புகள் எதனுடனும் கலந்துரையாடாமல் தொடுக்கப்பட்ட இத்தீர்மானம் இலங்கை தமிழரசு கட்சிகளுக்குள் நிலவுகின்ற தன்னிச்சையானதும் சர்வாதிகார போக்கையும் காட்டுகின்றது. மேலும் தங்களது தனிப்பட்ட அறிவிப்புக்கு ஆதரவை பெறும் நோக்கில் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களையும் ஊடக சந்திப்புகள் மற்றும் வர்த்தக சங்க பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட கட்டாயப்படுத்துவது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றாகும். இது கட்சியின் கண்ணியத்தை கேள்விக்குள்ளாக்கியுள்ளது. அத்தோடு இன்றைய சூழலில் கதவடைப்பு போராட்டம் என்பது இலங்கை அரசுக்கு எந்தவித அழுத்தத்தையோ பாதிப்பையோ ஏற்படுத்தாது. வடகிழக்குக்குள் தமிழர்கள் மேற்கொள்ளும் கதவடைப்பானது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் மக்களையும் அன்றாட தினக்கூலி தொழிலாளர்களையும் வணிக நிறுவனங்களையும் பாதிப்பதாகவே அமையும். எனவே இவ்வாறான தன்னிச்சையான செயற்பாடுகளை இலங்கை தமிழரசு கட்சியின் பிரித்தானியா கிளை வன்மையாக கண்டிக்கின்றது. இனிமேல் இத்தகைய சர்வாதிகார செயற்பாடுகள் இடம்பெறக்கூடாது என்பதையும் எங்கள் கிளை வலியுறுத்துகின்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது.
தேங்காய் தலையில் விழுந்ததில் 2 வயது குழந்தையொன்று உயிரிழந்த சோக சம்பவம் பதிவாகியுள்ளது.
குறித்த சம்பவம் வென்னப்புவ பண்டிருப்புவ பகுதியில் இடம்பெற்றுள்ளது. 2 வயதான ஜீவன்குமார சஸ்மித் என்ற குழந்தையை இவ்வாறு பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் வென்னப்புவ பண்டிருப்புவ பகுதியில் தேங்காய் மட்டை வெட்டும் வீட்டு வேலை செய்யும் அவரது தாயும் தந்தையும் பணியில் இருந்தபோதே குழந்தை இந்த விபத்திற்கு முகம் கொடுத்துள்ளது. கண்ணிமைக்கும் நேரத்தில் நடந்த விபத்தில் சுயநினைவு இழந்த சஸ்மித் மாரவில வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போதிலும் அவரது நிலைமை மோசமாக இருந்ததால் அவர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் காலை குழந்தை உயிரிழந்தமை பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வறுமையில் வாடும் சஸ்மித் குடும்பத்தினருக்கு இறுதிச் சடங்குகளை செய்யக்கூட வசதி இல்லாததால் குழந்தையின் சடலம் கொழும்பு தேசிய வைத்தியசாலையிலே அடக்கம் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவின் போர்க்கப்பலான சாண்டா பர்பரா கப்பல் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது.
அமெரிக்காவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவின் அடையாளமாக அமெரிக்கா கடற்படையின் சாண்டா பாப்ரா கப்பலின் வருகை காணப்படுவதாக இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவும் இலங்கையும் 75 ஆண்டுகளுக்கு மேலாக பொருளாதாரம், அபிவிருத்தி மற்றும் பல்வேறு நோக்கங்களை இலக்கு வைத்து நீண்ட காலமாக தமது நட்புறவை பேணி வருகின்றது. அமெரிக்க கடற்படைக்கு இலங்கை கடற்படைக்கும் உள்ள நட்புறவு மற்றும் பாதுகாப்பிற்கான இலங்கையின் பங்களிப்புகளை சாண்ட்ரா பாப்ரா கப்பல் ஊக்கமளித்துள்ளது. அத்தோடு இலங்கையின் பல்வேறு முயற்சிகளுக்கு ஆதரவளிப்பதில் அமெரிக்கா பெருமை கொள்கின்றது என்று இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளது.
துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள 400 உப்பு கொள்கலன்களை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுப்பதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது.
உப்பு இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் நிர்ணயித்த கால கொடுப்பனவுக்கு பின்னர் இறக்குமதி செய்யப்பட்டதால் குறித்த கொள்கலன்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சுங்க ஊடக பேச்சாளர் சீவலி அருட்கொட தெரிவித்திருந்தார். கடந்த ஜூன் 10ஆம் தேதி வரை உப்பு இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது. இறக்குமதியாளர்கள் தாமதமாக கட்டணம் செலுத்தி துறைமுகத்தில் இந்த கொள்கலன்களை இன்னும் வைத்திருப்பதாக சுங்கம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாண நல்லூர் ஆலயத்தில் வெடிகுண்டு உள்ளதாக யாழ் மாநகர சபை முதல்வருக்கு வந்த அனாமதேய தொலைபேசி அழைப்பினால் ஆலய சூழலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை குறித்த தொலைபேசி அழைப்பு விஷமியொருவரின் விஷமத்தனமான செயற்பாடு என யாழ் மாநகர சபை முதல்வர் மதிவதனி விவேகானந்தராஜா ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார். முதல்வருக்கு நேற்றைய தினம் சனிக்கிழமை தொலைபேசி அழைப்பு ஒன்றை மேற்கொண்ட நபர் நல்லூர் ஆலயத்திற்கு வெடிகுண்டு வைத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் முதல்வர் போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து ஆலய சூழலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
ஏற்கனவே கடமையில் உள்ள போலீசாருக்கு மேலதிகமாக போலீசார் கடமையில் ஈடுபட்டுள்ளதுடன் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அத்துடன் ஆலய சூழலில் உள்ள வீதி தடைகளுக்கு அருகில் சோதனை கூண்டுகள் அமைத்து பொதிகளுடன் வருவோர் மற்றும் சந்தேகத்திற்கு இடமான முறையில் வருவோரை போலீசார் சோதனை செய்தனர். அதேவேளை முதல்வருக்கு வந்த வெடிகுண்டு எச்சரிக்கை தொலைபேசி அழைப்பு தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர்.
மேல் மாகாணம் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மாகாணத்தில் சிறிதளவு மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் பிரதானமாக மழையற்ற வானிலை நிலவக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டில் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணிக்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மின்னல் தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
எதிரணிகளை ஒன்றிணைப்பதானது ஆட்சியை கவிழ்ப்பதற்குரிய சூழ்ச்சியல்ல. இந்த அரசாங்கம் 5 வருடங்களுக்கு பதவியில் இருக்க வேண்டும் என்று தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார்.
எதிரணிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகள் முன்னாள் அமைச்சர் பேராசிரியர் GL பீரிஸின் வீட்டில் நேற்று முன்தினம் இரவு சந்திப்பு நடத்தினர். மேற்படி சந்திப்பு குறித்து ஊடகங்களிடம் கருத்து வெளியிடுகையிலேயே மனோ கணேசன் இவ்வாறு கூறியுள்ளார். இது எதிரணி கூட்டணியல்ல, எதிரணிகளை ஒன்றிணைப்பதற்குரிய பொது மேடையை அமைக்கும் முயற்சியாகும். GS Peiris தலைவர் அல்ல, இப்பணியை முன்னெடுப்பதற்குரிய ஏற்பாட்டாளர் அவர். விரைவில் எதிர்க்கட்சி தலைவரையும் சந்திக்கவுள்ளோம். ஆட்சி கவிழ்ப்புக்கு சூழ்ச்சி நடப்பதாக ஜனாதிபதி குறிப்பிடுகின்றார். நாம் அவ்வாறு சூழ்ச்சி செய்யவில்லை. இந்த அரசாங்கம் 5 வருடங்கள் இருக்க வேண்டும். அதன் பின்னர் தேர்தல் நடாத்தி மக்கள் ஆணை வழங்கினால் பதவியில் மீண்டும் இருக்கலாம். தேர்தல் மூலம் மாத்திரமே நாம் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முற்படுவோம் என்றார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
துப்பாக்கிச்சூடு கொலைகளுக்கு பின்னால் படையினர், வெளிவரும் அதிர்ச்சி தகவல். சுமந்திரன் அழைப்பு விடுத்த கடையடைப்பு, தமிழரசின் பிரித்தானியா கிளை கடும் எதிர்ப்பு. 2 வயது குழந்தைக்கு எமனான தேங்காய், மனதையுருக்கும் சோக சம்பவம். கொழும்பு துறைமுகத்தில் அமெரிக்காவின் போர்க்கப்பல். உப்பு கொள்கலன்களை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை. யாழ் நல்லூர் ஆலயத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல், பலப்படுத்தப்பட்ட பாதுகாப்பு. நாட்டின் சில பகுதிகளில் பல தடவைகள் மழை. அனுர அரசை கவிழ்க்க பீரிஸ் வீட்டில் சூழ்ச்சி, மனோ கணேசன் வெளியிட்ட தகவல்.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.